வணக்கம் நேயர்களே, யோகம் மீடியாலேருந்து வசந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் எதனால வருது, சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கம் வருது, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நாக்கெல்லாம் வந்து வ- வறட்சி அடைஞ்சிரும், அடிக்கடி பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும், அதே மாதிரியே மூச்சு விடுறதுல சிரமப்படுறது, கால் வலிக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் சம்பந்தமானது. அதுவும் முக்கியமாக அடிக்கடி நாம் மலம் ஜலம் ரெண்டுமே போயிட்டு இருப்போம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது சர்க்கரை நோய் எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்ட்டு. ஸோ இந்த சுகர் வந்தா எப்படி அதை மாத்திரை இல்லாம தடுக்கலாங்கிறதையும், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கூடவே ஃபுட்டு, அதே மாதிரியே நம்மளுடைய உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் நம்ம ஏற்படுத்தணும். அதை வந்து நம்ம செஞ்சாலே சர்க்கரை வந்து கண்ட்ரோல்ல இருக்கும். ஸோ இந்த சர்க்கரை நோய் வந்துட்டா என்ன பண்ணலாங்கிறதையும் அறிவியல் ரீதியாகவும் மரபு ரீதியாகவும் பண்டைய கால தமிழர்கள் இதெல்லாம் எப்படி சர்க்கரை வராம பாதுகாத்தாங்கிறத பத்தி முக்கியமா உணவு மூலியமாவும் நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய் வர்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகமான உணவு. உணவு மீன்ஸ் அரிசி சாதங்கள் அதிகமா எடுக்கிறது. நம்ம உமிழ்நீரோட கலந்து உண்ணும் போது நமக்கு வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வேக வேகமா மென்னும் மென்னாமலும் சாப்பிட்டு போயிருவாங்க. அஞ்சு வயசு குழந்தைங்க கூட சுகர் வந்திருக்கு. ஸோ நம்ம சுகர் வராம இருக்கிறதுக்கு நல்லா மென்னு சாப்பிடணும். கூடவே வந்துட்டு சரியான டைமுக்கு தூங்கணும். முக்கியமான விஷயம், நம்ம உடம்பு வந்து ஒரு கோயில்னு சொல்லும் இல்லையா, நம்மளுடைய கழிவுகளை பிரிச்சு எடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நாக்கு, நாக்குல இருக்கிற உமிழ்நீர். ஸோ இந்த உமிழ்நீர் நல்லா சுரக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா மென்னு பொறுமையா சாப்பிடணும். மென்னு சாப்பிட்டாலே பாதி நோய்கள் வராது. முக்கியமா சர்க்கரை நோய். சர்க்கரை நோயில உடனே டாக்டர்கிட்ட போய் மாத்திரை போட்டுக்கிறதுங்க. அந்த காலத்துலலாம் ஏதுங்க மாத்திரை? வந்து முக்கியமா சர்க்கரை நோயே கிடையாது. சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா நார்மல்னா ஒரு எயிட்டி, அதிகம்னா ஒன் டுவெண்ட்டி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நார்மலே ஒன் டுவெண்ட்டி, ஹை வந்து ஒன் எயிட்டி இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ சர்க்கரையை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு சரியான தூக்கம், கூடவே வந்துட்டு நல்ல ஆரோக்கியமான உணவுகள், பச்சை காய்கறிகள் கம்பல்சரி நம்ம சாப்பிடணும். சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா இன்சுலின் வந்துட்டு ஹார்மோனுக்கு சரியான ஒரு பதில சொல்லாது. ரூட் காஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லீரல்ல கொழுப்பு படிஞ்சிருக்கும். இதுதான் ஆரம்ப நிலை. இந்த கல்லீரல்ல கொழுப்பு படியாம நம்ம இருக்கணும் அப்படின்னா அதிகமான கொழுப்பு வகைகள் சாப்பிடக்கூடாது. உணவுகள் கூடவே வந்துட்டு மாமிசம் அதிகமா எடுத்துக்க கூடாது, அளவா எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு இல்ல ஒரு மாதத்துக்கு வெறும் ஐம்பதுல இருந்து நூறு கிராம் மட்டும்தான் மாமிசம் நாம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அளவா சாப்பிட்டோம்னா எதுவுமே அமிலம் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காரிஸ்டாலுங்கிறது அது வந்து அதிகமானாதான் நமக்கு சுகர் வந்து அதிகமா வரும். அதனால அந்த காரிஸ்டால் குல சுரப்பிகள் வந்துட்டு அளவா சுரக்கணும். கூடவே வந்துட்டு நிம்மதியான தூக்கம் இருக்கணும். முக்கியமா டீப் ஸ்லெப் இருக்கணும். மனம் வந்து ரிலாக்ஸா இருக்கணும். பத்து மணிக்கு மேல எதை பத்தியும் நீங்க யோசிக்காம தூங்குனீங்கன்னா ஓரளவுக்கு சுகர்ல இருந்து நாம தப்பிக்கலாம். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உடல் வெப்பம் அதிகமானா வந்து நீரிழிவு வந்து வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம உடல் சூடு குறையறதுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். சோ உடல் சூடு அதிகம் இல்லாம சமநிலையில வச்சுக்கிறது இன்னும் பெட்டர். அதாவது காலையில அதிகாலையில கம்பல்சரி சுடுதண்ணி குடிக்கணுங்க. நல்லா வாக்கிங் பண்ணணும். கூடவே வந்துட்டு ஏதாவது ஒரு மூலிகை டீ எடுத்துக்கணும். நல்ல டீப் ஸ்லீப், இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு சுகர் வராது. அதே மாதிரியே ஆன்மீக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து நடைப்பயிற்சி பண்ணுவாங்க. அதாவது அடிப்பிரதட்சணம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடிக்கு ஒரு அடி இப்படி வைப்பாங்க, அடிப்பிரதட்சணம் சொல்லுவாங்க. இது பண்ணும்போது நமக்கு சர்க்கரை நிலை வந்து சமநிலைப்படும். அது வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கோவில்ல வந்து முக்கியமா அடிப்பிரதட்சணம் பண்ணணும். ராம் அப்படிங்கிற மந்திரத்தை நாம ஜெபிக்கணும். ராம்னு சொல்லும் போது நல்லா வைப்ரேட் ஆகும். அந்த ஒரு சூழ்நிலை நம்ம உருவாக்கினாலே ஓரளவுக்கு சுகர்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரியே ஓம் என்ற மந்திரமும் நம்ம ஜெபிக்கணும். ஓம் வந்து சொல்லும் போது நம்ம உடம்பு வந்து வைப்ரேட் ஆகணும். வேகமா ஓம் ஓம்னு சொல்லிட்டு போகாம ஓம்னு சொல்லும் போது நம்மளுடைய உடல்கள் எல்லாமே அதிர்வலைகள் ஒண்ணு ஏற்படும். அந்த மாதிரி சொல்லணும், தியானம் பண்ணணும். இப்ப உணவு மூலியமா நம்ம சுகரை எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம்னா, தினமும் ரெண்டு வகை இருக்குதுங்க. வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுக்கலாம். காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயத்தை முழுங்கிட்டு அடுத்தது நம்மளுடைய வேலைகளை செய்யலாம். அது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இல்லை அப்படின்னா நைட்டே வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு, அதுவும் கால் ஸ்பூன் தான், அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தை நீங்க முழுங்கிடணும். இந்த ரெண்டு விதத்துல நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கம்பல்சரி மூணு விதமான பொருட்கள் என்னன்னா சோம்பு, சீரகம், கொத்தமல்லி. இதை மூணையும் ஒரே ரேஷியோல எடுத்து நல்லா வறுத்து இளம் சூட்ல வறுக்கணும். முக்கியமா கருவக்கூடாது. நல்லா அதை மெது மெதுவா வறுத்து எடுத்து நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில கால் ஸ்பூன் பவுடர் அதை எடுத்து நீங்க சின்ன ஸ்பூன்ல தான், பெரிய ஸ்பூன் கிடையாது. இது எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய இன்சுலினை அதிகப்படுத்தும். அதிகமா நீங்க போட்டுக்க வேண்டாம், கரெக்டா போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு குடிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லெமன் இருக்கு இல்லையா, லெமனோட இஞ்சியும் சேர்ந்து கலந்து சாறு குடிங்க. ஆனா அந்த இஞ்சி வந்து அளவா இருக்கணும். லெமன் கூட சேர்த்திருக்கலாம், பட் இஞ்சி அளவா இருக்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதனுடைய ஜூஸ் நீங்க எடுத்துக்கலாம். உங்களால எதெல்லாம் உங்களால கண்டினியூவா பண்ண முடியுமோ இது எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரியே கருவேப்பிலை தினமும் அஞ்சு கருவேப்பிலை, கூடவே வந்து மூக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுண்டல், அதை வந்து ஊற வச்சு அதுல வந்து நீங்க அந்த கருவேப்பிலையும் சுண்டலையும் பச்சையா சாப்பிடணும். எந்த தண்ணி நீங்க ஊற வச்சிருக்கீங்களோ முதல் நாள் கம்பல்சரி கழுவிட்டு ஊற வைங்க. கருவேப்பிலை ஊற வைக்க தேவையில்லை, சுண்டலை ஊற வச்சுக்கோங்க. தண்ணியை குடிச்சிட்டு சுண்டலையும் கருவேப்பிலையும் சாப்பிட்டுருங்க. இது சாப்பிட்டாலும் சுகர் வந்து கண்ட்ரோலா இருக்கும். அடுத்தது கோவக்காய் சாறு கம்பல்சரி வாரத்துக்கு மூணு தடவை கோவக்காய் சாறு எடுத்துக்கணும். இல்ல உங்களால சாறு வந்து எடுத்துக்க முடியல அப்படின்னா கோவக்காவை எப்படியாவது ஒண்ணு உங்க உடலுக்கு செலுத்திடுங்க. கோவக்காய் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ற ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். எஸ்பி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்குப்ரெஷர் புள்ளி இருக்கு. அதாவது கணையத்துல உள்ள ரத்தத்தோட சர்க்கரைகளை குறைச்சி இன்சுலினை வந்து அதிகரிக்க செய்ய இது ரொம்ப ரொம்ப உதவும். இது ப்ரெஷர் பண்ண பண்ண நமக்கு ஹார்மோன் பேலன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒன்னுல இருந்து ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான், அதுக்கு மேல ப்ரெஷர் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லிவர் த்ரீ, தாய் ஹாங்குன்னு சொல்லியிருக்கு. இது வந்து கால் விரல்களின் இடைப்பகுதி, இதையும் நாம அழுத்தம் கொடுத்து எடுக்கணும் சார். அடுத்து வந்து கிட்னி த்ரீ, கணுக்காலின் பின்புறம் ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்றதுக்கும் எனர்ஜியை வந்து ஸ்டைமன் பண்றதுக்கும் இது வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி பி சிக்ஸ் நெய் கோம், இது வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட், மன அழுத்தத்தை தணிக்கும், அது டயாபெட்டிஸ்க்கும் இன்டைரக்டா கியூர் பண்ணுது. ஒவ்வொரு புள்ளியையும் ரெண்டு நிமிஷம் கம்பல்சரி ப்ரெஸ் பண்ணணுங்க. டெய்லி இதை நம்ம பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா சுகர் கண்ட்ரோல்ல இருக்கும். அதாவது உணவே மருந்து, மனமே மருத்துவம் அப்படின்ற ஒரு ரீதியில தான் நாம இப்ப போடிட்டு இருக்கோம். ஸோ சாப்பாட்டை ஏழு மணிக்குள்ள, முக்கியமா டிஃபன் வந்து ஏழு மணிக்குள்ள முடிச்சிருங்க. கிட்டத்தட்ட எட்டு டு ஒன்பதுக்குள்ள தூங்க போயிருங்க. பத்து மணிக்கு டீப் ஸ்லீப் போயிடுங்க. விடியற் காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரம் வந்து நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடைவெளிகள் ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ அப்ப வந்து சுத்தமான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். இதை நாம சுவாசிச்சாலே நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். ஸோ இதை கம்பல்சரி பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் நடைப்பயிற்சி பண்ணலாம். ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கலாம். உணவுல முக்கியமா நம்ம மாற்ற வேண்டியது சிறுதானியத்தை அதிகமா எடுத்துக்கணும். அதே மாதிரியே நட்ஸ் வகைகள் நிறைய எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பயறு வகைகள் நிறைய சாப்பிடணும். முக்கியமா முளைக்கட்டிய பயிறு வகைகள் அதிகமா நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதிகம் மீன்ஸ் எல்லா விதமான பயிர்களுமே தினமும் ஒவ்வொரு அளவு ஐம்பது கிராம் அவ்வளவுதான், அதுக்கு மேல எடுத்துக்கூடாது. ரெண்டு மூணு பழங்கள் அதோட வச்சுக்கணும். பழங்கள் சுகர் பேஷண்ட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, பட் அளவா எடுத்துக்கலாம், அது ஒரு தப்பும் கிடையாது. ஸோ இந்த பழங்கள் இதெல்லாம் நீங்க வச்சு அளவா சாப்பிட்டு அளவோட வாழ்வோம். நாளைக்கு வேற ஒரு பதிவுல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.